Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அரிசி மாவும் ஜவ்வரிசியும் வச்சு தான் இன்றைக்கி நம்ம சூப்பரான வத்தல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிளாஸ் அளவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த ஜவ்வரிசி பவுடரை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும். நமக்கு வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற வச்சு கூட நீங்கள் ஜவ்வரிசியாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஜவ்வரிசி எடுத்த அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி பவுடரோடைய இந்த பச்சரிசி மாவையும் சேர்த்துடலாம். இது ஒரு கப்பு, அது ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரெண்டு மாவையும் வேக வைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஜவ்வரிசியும் அரிசி மாவும் எடுத்தால் அதே கிளாஸாலேயே ஒரு பன்னெண்டு கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. பன்னெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்தா தான் நல்லா வந்து உங்களுக்கு அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போது அதிகமாக வரும். அதனால கொஞ்சம் அகலமான பாத்திரமாக பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. நான் பன்னெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு கிளாஸ் அரிசி மாவு ஒரு கிளாஸ் ஜவ்வரிசி மாவுக்கு பன்னெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே நம்ம உப்பும் சேர்த்துடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம மாவு சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த ஜவ்வரிசி அரிசி மாவை நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கணும். அந்த தண்ணி கொ கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து சுடு தண்ணியில் சேர்க்கும்போது கட்டி பிடிக்காது. அதனால் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து இந்த மாவில் நான் ஒரு மூணு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நான் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். மொத்தமாக வந்து அதில் பன்னெண்டு கிளாஸ் தண்ணி, இதில் வந்து ஒரு மூணு கிளாஸ் தண்ணி, மொத்தமாக பதினஞ்சு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நல்லா வேக வேக நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சா தான் நல்லா வேகும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த மாவு வந்து நம்ம வேக வைக்கணும். அப்படி வேக வச்சாதான் நம்ம காஞ்சி வ வத்தல் எடுக்கும்போது உடையாமல் வரும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா வேக வேக உங்களுக்கு வந்து நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி தண்ணியில் கலந்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமாக கட்டி கட்டி ஆகாமல் இருக்கும். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடணும். நம்ம ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காயிடும்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா அது வேகட்டும். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து வேக வைக்கணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து திக்காக இருக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அதாவது வரமிளகாயை நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அது தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதுலேயே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. மாதிரி வெள்ளை வேஷ்டியில் தான் நான் வடகம் போட போகிறேங்க. நான் வேஷ்டியை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். நான் வெயிலில் தான் போடுறேன். ஒரு குழிக்கரண்டியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம தேய்ச்சி விட்டுறலாம். இது வந்து நம்ம ஃபேனில் கூட நம்ம காய வைக்கலாம். ஃபேனில் காய வச்சோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு காயணும். இதே வெயிலில் காய வச்சோம்னா ஒரு நாலு நாள்லேயே நல்லா காஞ்சி வந்துடும். நான் வந்து வெயிலில் தான் காய வைக்கிறேன். வடமும் வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு நாள் வெயிலில் தான் காய வச்சேன் பாருங்கள். அதுக்கே நல்லா காஞ்சி வந்துருச்சு. நம்ம ஃபேனில் இதே ஃபேனில் காய வச்சோம் அப்படின்னா எப்படியும் ஒரு மூணு நாலு நாளாவது காயணும். இது வெயிலில் காய வச்சதுனால ஒரே நாளில் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இது வந்து நம்ம அப்படியே எடுத்தோம், நல்லா காஞ்சிருக்கிறதுனால அப்படியே எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் உடையும். அதனால திருப்பி போட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ பின் சைடு திருப்பி போட்டிருக்கேன். இப்போ அதில் வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம்.
உங்களுக்கு வந்து வத்தல் வந்து உங்களுக்கு ஊறிடாது. அது எடுத்ததுக்கு பிறகு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் காய வச்சாலுமே காஞ்சிரும். இப்படி தண்ணி தெளிச்சிட்டோம், பின் சைடில் தண்ணி தெளிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணி தெளிச்சிட்டேன். பாருங்கள், இந்த ஓரம்லாம் நல்லா அதுவே எடுத்து வருது பாருங்கள். நாலு சைடும் நல்லாவே இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்கள், ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ அந்த துணியிலேருந்து எல்லாமே நான் எடுத்துட்டேங்க. பாருங்கள், இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ வெயிலில் நான் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துருக்கேன். பாருங்கள், சூப்பராக காஞ்சி வந்துருச்சு. இப்போ எண்ணெயில் பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பொரியுதுன்னு பாருங்கள். அந்த கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக பொரிச்சிருக்குன்னு. உங்களுக்கு வாயில் வைக்கிறதுக்குள்ளேயே கரையும் அந்த அளவுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வத்தல் போட்டு வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நம்ம தேவைப்படும் போது நம்ம எடுத்து பொரிச்சிக்கலாம். இது வந்து ஒரு வருடம் வரைக்கும் வரைக்கும் கூட உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் செய்த வந்து அந்த அளவுகளில் நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி உடையாமலும் உங்களுக்கு வரும். பொரியிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், எண்ணெயில் போடுறப்பவே உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். சாப்பிட்றதும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் செய்த மாதிரி நீங்களும் வத்தல் போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.